ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நவம்பர் 12ஆம் தேதியான இன்று இரண்டாவது முறையாக தங்கத்தின் விலையில மாற்றம் வருமா? மாற்றம் வந்தால் எவ்வளவு வரைக்கும் அதிகரிக்கலாம் அல்லது குறையலாம்? தற்பொழுது சர்வதேச சந்தையில் நிலவரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மதியம் 2:30 மணி நிலவரப்படி பார்க்கும் பொழுது சர்வதேச சந்தையில் தங்கம் விலை அதிகரித்து காணப்படுதுங்க. இதே ஸ்டேட்டஸ் நமக்கு கண்டினியூ ஆச்சு அப்படின்னா மதியம் இரண்டாவது முறையாக அப்டேட் ஆகிறதுக்கான சான்சஸ் ஒரு 50% இருக்குங்க. ஒரு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலிருந்து 100 ரூபாய் வரைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வெள்ளியை பொறுத்த வரைக்கும் வெள்ளியும் வந்துட்டு சர்வதேச அளவில் நல்லாவே அதிகரித்து காணப்படுதுங்க. இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆச்சு அப்படின்னா ஒரு கிராமுக்கு 2 ரூபாயிலிருந்து 5 ரூபாய் வரைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்துட்டு ஏறுமுகத்தில் இருந்துட்டு இருக்கு. ஸோ இரண்டாவது முறையாக அப்டேட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அப்டேட் ஆச்சு அப்படின்னா ரேட் எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் தெரியப்படுத்துகிறாங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.